மகரத்தை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, மகரம் ஒரு பெரிய மகத்தான ராசி. அதாவது மகரம் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கிற ராசி. மகரம் தான் வேலையை கரெக்டாக செய்கிற ராசி. தான் வேலையை கரெக்டாக செய்கிற ராசி. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கீழே பூந்து மேலே வரக்கூடிய ராசி. எந்த எதிர்ப்புகள் வந்தாலும், ஏன் சில சமயம் பெற்றோரையே சிறு வயதில் இழந்தும் கூட தன்னுடைய பெரிய வயதில் பெரிய உயரத்தை அடைந்தாலும் இன்னும் ஹம்புலாக இருப்பாங்க. எந்த ஒரு தலகணமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசியுடைய பல குணாதிசயங்களை ரொம்ப எனக்கு பிடிச்ச முக்கியமான குணாதிசயம் என்ன அப்படின்னா விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி மகரத்துக்கு பேர் போனது. சில சமயங்களில் எதிர்மறையான எண்ணங்கள் வந்தாலும் மகரம் ஏழரை சனி முடிஞ்சு மிகப்பெரிய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிச்சாலும் எல்லாத்தையும் மீண்டு இன்னைக்கு மகரம் நிற்கிறாங்கன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் தெய்வத்துடைய அருளுமே காரணம். இப்போ தற்சமயம் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் ஏழுல அதிசாரம் பெற்று உங்கள் ராசியை நாற்பத்தஞ்சு நாள் பார்க்க போறார். உங்கள் ராசியை பார்க்கின்ற குரு பகவான் அப்படின்னா குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் உங்களுடைய ராசி, உங்களுடைய இரண்டாம் வீடு, இந்த மூன்று இடங்களை பார்க்கிறார் குரு பகவான்.